உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். Tamil surri sivam YouTube சேனலை நிறைய அன்பர்கள் பார்த்து மகிழ்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள நல்ல விஷயங்களை கொடுப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நீங்கள் காட்டி வரக்கூடிய ஆர்வத்திற்கு சப்ஸ்கிரைபர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லும் விதமாக இன்றைக்கி நாம் ஒரு புதிய தலைப்பு, அதாவது நமக்கு ஒரு நல்ல காரியம் நடக்காதா, நமக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அறிகுறி ஏதாவது இருக்கா அப்படின்னு எல்லாரும் ஏங்கி தவிக்கிறாங்க. பொதுவாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை பார்த்த உடனே நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்குரிய அறிகுறிகள் ஒரு 7 அறிகுறிகள் இருக்குது. அந்த அறிகுறிகளை நான் இன்றைக்கி வரிசைப்படுத்தி சொல்லலான்னு இருக்கேன். இது மாதிரி காட்சிகளை நீங்கள் பார்த்த மாத்திரத்தில் நீங்கள் அட்டென்ஷன் ஆகி நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? நீங்கள் நமக்கு நல்லது நடக்க போகுதுங்கிற அந்த மன உணர்வோடு நீங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நலன்களும் விரைவில் வந்து அடையும். இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போவதை உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் நம்பர் 1, உங்களுடைய வீடுகளில் கருப்பு எறும்பு ஊர்ந்து போய்கிட்டே இருக்குது. கருப்பு எறும்பு ஊர்ந்து போகுது. பாத்ரூமில், சிட்டவுட்டில், தோட்டத்தில், எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் கண்ணில் பார்க்குற இடத்துல இந்த கருப்பு எறும்பு ஊர்ந்து போவதை, கூட்டம் கூட்டமாக போகிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதாவது நல்லது நடக்க போகுது, நல்ல நேரம் வர உள்ளதை அது நமக்கு சொல்லி காட்டுது. 1. ரெண்டாவது, ஒரு சிகப்பு எறும்பு அப்படி கூட்டமாக வருதுன்னா அது உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை காட்டப்போகுது அப்படிங்கிறத அதனுடைய அறிகுறியாக நாம் எடுத்துக்கொள்ளணும். பொதுவாக சூரிய மனம் ரெண்டாவது பாயிண்ட், சூரியன் அஸ்தமனம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, மறைஞ்சிருது ஒரு மாலை வேலையில். உங்கள் வீடுகளில் சில நேரத்தில் 3 பள்ளிகள் ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செவுத்தில் நம்ம கண் பார்வைக்கு விழுகணும். 3 பள்ளிகள் ஒன்று சேர்ந்தார் போல் இருக்கிற ஒரு பள்ளிகளை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பணவரவு வரப்போகுது அப்படிங்கிறத அது அடையாளத்தை காட்டுது. பொதுவாக பள்ளிகளை வச்சு தான் பல கோவில்களில் உத்தரவு கேட்குறாங்க, பள்ளிகள் சகுனம் கொடுத்தா நல்லதுன்னாரு. இந்த பள்ளிகள்லாம் யார் அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு தனியாக வீடியோ போடலாம், இருந்தாலும் இப்போ நான் சொல்கிறேன். உங்களுடைய குடும்பத்தில் இறந்து போன கன்னி தெய்வங்கள் சில பேர் இந்த பள்ளியினுடைய உருவத்துக்குள் வந்து அந்த ஆத்மாவுக்குள்ளே வந்து உங்களை விட்டு பிரியாமல் மனம் இல்லாமல் உங்கள் வீட்டிலேயே தங்கிடுவாங்க. ஒரு சில பேரெல்லாம் வீடுகளில் பெரிய பெரிய பள்ளி இருக்குது, கை தண்டிக்கு இருக்கிற பள்ளியெல்லாம் இருக்குது, இவ்வளோ தண்டிக்கு இருக்கிற பள்ளியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சின்ன குழந்தை மாதிரி உள்ள பள்ளிகள்லாம் கூட நாங்கள் எங்கள் ஊரில் கோயில்களில் பார்த்துருக்கோம். அப்போ அந்த பள்ளிகள்லாம் மறைவாக இருந்து நாம் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு அது மனிதர்கள் மாதிரியே கேட்டுட்டு அது நடக்கும் நடக்காது அப்படின்னு சகுனம் கொடுக்கும். இந்த பள்ளிகள் பொறுத்தளவில் கன்னி தெய்வங்கள் நம்மளோட பாரம்பரியமாக நம்மளுடைய தாய் வழி சொந்தம், தந்தை வழி சொந்தம், பாட்டனார் வகையில் பூமியில் வாழணும்னு ஆசையாக இருந்து குறைந்த ஆயுளில் இறந்தவர்கள் தெய்வமாக மாறி நம்ம வீட்டுக்கு பள்ளியாக வந்து இந்த மாதிரி நல்ல சகுனங்கள்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதனால் இந்த 3 பள்ளிகள் உள்ளதை பார்த்தா நமக்கு ஒரு பண வரவு வரப்போகுது அப்படிங்கிறதாங்க அர்த்தம். அதெல்லாம் உண்மைதான், அது ஒன்றும் மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் துளசி செடி நாம் வச்சுருக்கிறோம். துளசி செடியில் சில நேரங்களில் சில பள்ளிகள் உயிர் வாழும். இறந்து போன கன்னி தெய்வங்கள், இறந்து போன முன்னோர்கள், இவங்களுடைய ஆசீர்வாதம் உள்ளவங்க எல்லாரும் அவ்வளோ சீக்கிரத்துக்குள்ளே துளசி செடிக்கு அடியில் பள்ளிகள்லாம் போகாதுங்க. உத்தமமான பிறப்பாக இருக்கக்கூடியவங்க தான் அங்கே போய் இருப்பாங்க. இப்போ விளக்கேற்றும் போது ஒரு சகனம் கொடுக்குதுன்னா அது நன்மையை தரும். அது குடும்பத்தில் ஏதோ ஒரு பொருள் வரவு, நல்ல செய்திகள் இப்படியெல்லாம் வரப்போகிறத அது நமக்கு அடையாளம் காட்டுது. அதே போல் நம்முடைய வீடுகளில் பூஜை அறைகளில் வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய பூஜை அறைகள் ரொம்ப சிறப்பு. அதில் இந்த பள்ளி சத்தம் போட்டுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்ல பண வரவு வரும். அதே போல் ரிசப்ஷன் வடமேற்கு திசையிலையும் இந்த பள்ளிகள் சப்தங்கள் கொடுத்தாலும் அந்த நன்மைகளை தரப்போகுதுன்னு அர்த்தம். இப்போ நிறைய பேர் நீங்கள் போகிறங்க. அடுத்தது கோயில் விருட்சங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மரங்களில் பார்த்தீங்கன்னா சில தேவர்கள் வசிப்பாங்க, சில சித்தர்களும் வசிப்பாங்க. இவங்கெல்லாம் பள்ளி உருவம் எடுத்துக்கொண்டு போய் அங்கே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க. அவங்களும் சில நேரங்களில் நம்ம அங்கே நின்று ஒரு காரியம் பேசும்போது அவங்க வந்து முக்காலம் உணர்ந்தவங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்க நமக்கு அனுக்கிரகம் செய்வாங்க. அதே போல் சில நேரங்களில் நம்ம வீடுகளில் பறவைகள் வந்து கூடு கட்டும். இப்படி கூடு கட்டுது அப்படின்னா ஒரு நல்ல நேரம் நமக்கு வர இருக்குது அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். பறவைகள் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஒரு வீட்டில் கூடு கட்டாதுங்க. குருவிகள் கூடு கட்டுது, மைனா கூடு கட்டுது, நம்ம வீட்டில் ஒரு மரத்தில் காக்கா கூடு கட்டுதுன்னா நாம் நல்லவர்கள், உத்தமர்கள், பண்பாளர்கள், குணசீலர்கள், பிறர் உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்காதவர்கள். எந்த சூழ்நிலையிலும் இந்த வீட்டில் அவங்களுக்கு தெரியும். இந்த குருவிகள் இதெல்லாம் வந்த உடனே அந்த வீட்டில் நச்சு பிடிச்ச பயலுக, இம்சை பிடிச்சவன், கொடூரவன், கொலபாதகம் செய்கிறவன், பிறர் குடியை கெடுக்கிறவன், அடுத்தவனுடைய வாழ்க்கையை சந்தோஷத்தை கெடுக்கிறவர்கள், இப்படிப்பட்டவங்க வீடுகளிலெல்லாம் எத்தனை மரம் இருந்தாலும் அது கூடு கட்டாது, வீடுகள்லையும் கட்டாது. சில நேரத்தில் இந்த புகைப்போக்கிகளில் வந்து கட்டும். அதே மாதிரி கிச்சனில் இந்த எக்ஸாஸ்டர் ஃபேன் வச்சுக்க ஒரு ஓட்டை வச்சுருப்போம், அதில் கொண்டுட்டு வந்து இருக்கும். நம்ம அவங்களையெல்லாம் கலைக்கக்கூடாது. அப்படி கட்டுது அப்படின்னா அந்த வீடு கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு, கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல மனிதர்கள். நீங்கள் நல்லவராக கெட்டவரானா இவங்கெல்லாம் உங்களை தேடி வந்தாலே போதும், நீங்கள் சொர்க்கத்தில் தான் வாழ்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் அது ரொம்ப அற்புதமாக சிக்னிஃபிகேட்டர் குறி காட்டுது. ஆமாம், இது ஒன்றாச்சு. அதே மாதிரி ஆந்தையை நம்ம பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. ஆந்தையை பார்த்தாலே சிறப்புங்க. மகாலட்சுமியினுடைய அம்சம், சரஸ்வதியுடைய கடாட்சம் கிடைக்கும். ஆனால் ஆந்தையை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெள்ளை நிறையிலெல்லாம் வெள்ளை நிறத்துலலாம் ஆந்தை இருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு நல்லது உடனே நடக்கும். இதெல்லாம் கடவுளுடைய அறிகுறிகள். இந்த பிரபஞ்சத்தில் இயற்கையில் நாம் மாத்திரம் வாழலை, நம்ம மனுஷர்கள் மாத்திரம் இல்லை, நம்மளே சார்ந்த இந்த பூமியை பரிபாலனம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய கடவுள் என்று சொல்லக்கூடிய சித்தர்கள், மகான்கள், அருளாளர்கள், பேர் அருளாளர்கள், இவர்கள் எல்லாரும் வந்து இங்கேயே தான் இருக்காங்க. கடவுள் கைலாயத்துல எல்லாம் இல்லை, வைகுண்டத்துல எல்லாம் இல்லை. ஆமாம், அவர் எங்கே? இங்கே தான், இயற்கை தான். இங்கே தான் மூன்று உலகமும் இங்கே தான் இருக்குது. அதனால தான் நாவுக்கரசர் பெருமானும் பாடுறார், சம்பந்த பெருமானும் பாடுகிறார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் அஃதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க கடவுள்லாம் மேல உலகத்தில் தான் இருக்காருன்னாரு. மீனாட்சி அம்மா சுந்தரேஸ்வரரோட இன்னும் குடும்பம் நடத்திக்கிட்டு தான் இருக்கா. திருக்கடையூரில் அபிராமி அமிர்த கடேஸ்வரரோடு இருக்கிறார். அப்போ திருவண்ணாமலையில் உண்ணாமுலை அம்மை அருணாச்சலேஸ்வரரோட குடும்பம் நடத்துகிறார். அவங்க எல்லாரும் குடும்பமாக வந்திருக்கிறாங்க. அவங்க பிள்ளைகள் எல்லாரும் ஆறுபடையில் இருக்காங்க. விநாயக பெருமான் இல்லாத இடமே இல்லை. கண்ணில் படுமெல்லாம் கணபதி. புரியுதுங்களா? அதனால் இந்த பூமி தான் சொர்க்கம். சொர்க்கம்னு ஒன்று இருக்கான்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் மண்ணில் இங்கே தான் சொர்க்கம். அதனால் சூரியனும் சந்திரனும் நமக்கு நல்ல ஒரு ஒளியை கொடுக்குறார்கள். அடுத்து பாருங்கள், நம்ம போகும்போது ஆந்த வலது பக்கமாக இருக்கிறத பார்த்தோம்னா உடனே நல்லது நடக்கும். அதே போல் இப்போ நாம் வந்து எங்கேயாவது அடுத்ததை எடுத்துக்கோங்க, ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வரேன். நான் துடைப்பம். இப்போ நம்ம எங்கேயாவது வீட்டை விட்டு வெளியில் போகிறோம், வெளியில் கிளம்பி போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம். போகும்போது எதிர்த்தாப்புல பக்கத்தில் ஒரு வீட்டுக்கார ஒரு அம்மா வந்து தொடப்பத்தால் பெருக்கிக்கிட்டு இருக்கா. இந்த தொடப்பத்தை கையில் வச்சிருக்கிறா. நம்மளை பார்த்த உடனே வெக்கப்பட்டுட்டு எங்கேயோ மங்களகரமாக போகிறாங்கன்னு தெருவில் யாருக்கோ நம்ம ஒரு வீட்டுக்கு விசேஷத்துக்கு போவோம். போகும்போது பார்த்தீங்கன்னா கூட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க எடுத்து அப்படி மறைச்சிக்குவாங்க. கையில் துடைப்பத்துடன் கூடிய ஒரு பெண்ணுடைய காட்சியை நம்ம பார்த்த மாத்திரத்தில் நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ மகாலட்சுமிக்கு 108 பொருள் கையில் வச்சுருக்கிறான். அஷ்டமங்கல மாத்திரம் இல்லை, 108 பொருள் வச்சுருக்கிறான். அந்த 108 பொருளில் ஒன்று தான் அந்த துடைப்பமும் ஒன்று. அதனால் வீட்டிற்கு வெளியே சொல்லும்போது இந்த துடைப்பத்துடன் கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கும்போது நமக்கு நன்மைகள்லாம் உண்டாகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா போகும்போது எங்கேயாவது ஒரு வீடுகளில் கண்ணில் பளிச்சுன்னு ஒரு பஸ்ஸில் போகிறோம், காரில் போகிறோம், சைக்கிளில் போகிறோம், டூ வீலர் போகிறோம், பச்சை பச்சேல்னு ஒரு நல்ல துளசி செடியை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா அப்படியே மங்களகரமான விஷயம் நடக்கும். நம்முடைய மூளையில் போய் அது பதிஞ்சு நம்ம வேகமாக மின்னல் வேகத்தில் ஆகாயத்தோடு தொடர்பு கொண்டு மேலே இருக்கக்கூடிய 1008 மூலகங்களோட தொடர்பு கொண்டு நமக்கு வேண்டிய விரும்பிய ஒன்றை வேகமாக அசைச்சு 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 அப்படியே பூமி கொண்டு வந்துருங்க.
பாருங்கள், எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அதே போல் கனவுல துடைப்பம், ஆந்தை இதெல்லாம் இருந்தாலும் வந்தாலும் நன்மை உண்டாகும். சங்கு ஒளி, சங்கு நாதம் இதை நம்ம கேட்டாலும், எங்கேயாவது ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு சங்கு நாதம் கேட்குது அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் நமக்கு வந்து பாம்புன்னு ஒன்று இருக்குது. அந்த பாம்பு உள்ள போகும்போது பார்க்குறோம், குறுக்க போகலை, போகும்போது வலது பக்கம் பார்க்குறோம் அப்படின்னு பாம்பு பார்த்தோம்னா அதுவும் நல்லது தான். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, பாம்பை பார்த்துட்டு போன காரியம் எதுவுமே விளங்கலேம்பாங்க. அப்படி சொல்லக்கூடாது. அது காரணமே இல்லாமல் தடுத்து நிறுத்தும். எதற்கு? உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்தை தடுத்துரும். அதனால் போகிற இடம் கெட்டவனாக இருப்பான், அதனால் அவன் வீட்டில் இல்லாமல் இருப்பான், அதனால் அவனை சந்திக்க முடியாமல் ஆகிடும். ஸோ இப்படித்தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும் சாஸ்திரங்களை. அதே போல் கனவுல பார்த்தீங்கன்னா ரோஜா பூ, இதெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம். அதனால் லட்சுமி கடாட்சத்தை நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் நல்ல முறையில் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் சில இடங்களில் சில அறிகுறிகளை பார்த்த மாத்திரத்தில் நமக்கு நல்லது நடக்கிறது, பணம் வருவது, நல்ல செய்தி வரப்போகுது, வாழ்வில் ஒரு நிலையிலிருந்து ஒரு அடுத்த நிலை நோக்கி உயரப்போகிறோம் என்கின்ற உண்மைகள் எல்லாம் சுட்டி காட்டுவதற்கு இந்த இயற்கை இவைகளை எல்லாம் வந்து உணர்த்துறது. இதெல்லாம் அந்த காலத்தில் பெரியவங்க நாம் பார்த்து கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நம்ம வாழையடி வாழையாக ஒருத்தர் ஒருத்தர் நாலேஜை ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி வரோம். இன்றைக்கி யாரும் நல்லது சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் நீங்கள் இதையெல்லாம் பார்த்து மகிழும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கின கீழே நம்பர் இருக்கும், வாங்கிக்கிட்டு என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் சர்வீஸ் செய்ய காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.